ஆம், அடுத்தது இங்கே வந்திருக்கிறது இரசாயனங்களை பயன்படுத்த ஏற்படும் பாதிப்புகள். அது உடல் உபாதைகள் ஏற்படலாம். அதேபோல் சூழலுக்கு ஏற்படும் பாதிப்புகள், அதாவது சூழலிலே காற்றிலே நச்சுப் பொருட்கள் கலக்கின்றன, மண் வளம் பாதிக்கப்படும், மண்ணிலே நச்சுப் பொருட்கள் கலப்பதால் இவ்வாறு அதிகமாக எழுதலாம். பயிர்களை பாதுகாக்கும் அமைப்புகள் எனக்கு தெரியும். பயிர்களை பாதுகாக்கிறதுக்காக நாங்கள் வந்து வெருளி கட்டுவோம். அதே போன்ற நீர்ப்பிசாசு என்கின்ற அமைப்பு இவ்வாறு குறிப்பிடலாம். சூழல் நேய பூச்சி கட்டுப்பாட்டு திரவங்கள், இங்கே மிக அவதானமாக கவனிக்க வேண்டும். சூழல் நேய, அதாவது பூச்சியை வீட்டு தோட்டத்துக்கு வருகின்ற பூச்சிகளை கட்டுப்படுத்துவதற்காக வேண்டி சூழல் நேய பூச்சி கட்டுப்பாடு திரவம். இதிலே விளங்க வேண்டும். சூழலுக்கு பாதிப்பில்லாத ரசாயன, அதாவது மன்னிக்கவும், சூழல் நேய பூச்சி கட்டுப்பாட்டு திரவங்கள், ரசாயனமற்ற ஒரு திரவத்தை நாங்கள் தயாரித்து அதனை தாவரங்களுக்கு விசிறுவது. இவ்வாறு சூழல் நேய பூச்சி கட்டுப்பாட்டு திரவங்கள் தயாரிப்பதற்காக நாங்கள் அதிகமான தாவரங்களை பயன்படுத்துவோம். வேம்பு எழுதலாம். அந்த திரவங்கள் என்பது வேம்பு சாறு, வேம்பு பட்டைச்சாறு, வெள்ளை பூண்டு கரைசல், துளசி எல்லாம் போட்டது. அதே போல் கிரிசாந்தியம் கரைசல் என்று சொல்லுவாங்க, கிரிசாந்தியம் கரைசல். இவ்வாறு அதே போல் வேம்பு விதை கரைசல், இவ்வாறு நாங்கள் அதிகமாக எழுதலாம். விளைபொருளை சேமிப்பதற்கான வழிகள், இங்கே இரண்டு எழுத்துக்கள் தவறாக இடப்பட்டிருக்கின்றன. வழிகள், விளைபொருளை சேமிப்பதற்கான வழிகள். அப்போ நாங்கள் காய வைத்து சில பொருட்களை சேமிக்கலாம், சில பொருட்களை விதைகளாக சேமிக்கலாம். சேமிப்பதற்கான வழிகளை இங்கு கேட்குறாங்க. குளிரூட்டியில் வைத்து சில சேமிக்கலாம். இவ்வாறான விடயங்களை மாணவர்களுக்கு உற வேண்டும். 3 மாதங்களுக்கு மேற்படாத காலத்தினுள் விளைச்சல் தரும் பயிர்கள் அதிகமாக எங்களுக்கு தெரியும். 3 மாதங்களுக்குள்ள அதிகமாக செடி பயிர்கள், மரக்கறி பயிர்கள் என வெண்டி, தக்காளி இவ்வாறான விடயங்களை கூறலாம். நெல் 3 மாதங்களுக்கு, அது நெல் 4 மாதம் என்று நினைக்கின்றேன். வெண்டி, தக்காளி, கத்தரி போன்ற மிளகாய் போன்ற தாவரங்களை குறிப்பிடலாம். முளைதிறனுடைய வித்துக்களின் இயல்புகள். முளைதிறனுடைய வித்துக்கள்னா அனைவருக்கும் தெரியும். முளைதிறன், முளைக்கக்கூடிய வித்து அதிகமாக சொல்லலாம். விளைதிறனுடைய முளைதிறனுடைய வித்துங்கிறத உள்ளீடு நிரம்பி இருக்கும். அதே போன்று வித்து பளபளப்பாக இருக்கும், நோய் தாக்கம் இல்லாமல் இருக்கும். இவ்வாறான விடயங்களை கூறலாம். அல்லது பயிர்களுக்கு ஏற்படும் நோய்கள், அதிகமான நோய்கள் பயிர்களுக்கு ஏற்படும், இலை சுருட்டி நோய், அதே போல அதிகமான நோய்கள் இருக்கின்றன. அந்த நோய்களை தேடி மாணவர்களுக்காக வழங்கலாம்.
அதே போன்று வீட்டுத் தோட்ட கீரை வகை, இதெல்லாம் அதிகமாக தெரிந்த விடைகள், வினாக்கள் தேடி மாணவர்களை எழுதச் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் மேலதிக வகுப்பிலும் இது சம்பந்தமான விளக்கங்கள் மாணவர்களுக்கு வழங்கப்படும். பழப்பயிர்களை சேதமாக்கும் பிராணிகள், பழப்பயிர்களை சேதமாக்குறது அணில், காகம், வௌவால் போன்றவை. வேர்களை சேதமாக்கும் பிராணிகள் எலி, அதே போன்று கரையான் போன்ற பிராணிகள். அதே போன்று இலை பூக்களை சேதமாக்கும் பிராணிகள். சுருக்கமாக இதிலே அனைத்துக்கும் விடைகளை சொல்லிக் கொண்டிருக்க முடியாது. இலை பூக்களை சேதமாக்கிற பிராணிகள் நத்தை, இவ்வாறான பிராணிகள் உள்ளன. அதனால் இலைகள் மூலம் இனப்பெருக்கும் தாவரங்கள், உதாரணமாக சதைகரைச்சான். வேர்கள் மூலம் இனப்பெருக்கும் தாவரங்கள், இதற்காக கருவேப்பிலையை குறிப்பிடலாம். இவ்வாறு ஒரு உதாரணமாக சொல்லியிருக்கிறேன். ஏனையவற்றை மாணவர்களுக்காக தேடி கற்பியுங்கள். இங்கே இது ஒரு காணொலியாக வெளியிடப்படுவதால் சில வேளை உங்களுக்கு அசௌகரியமாக இருக்கலாம். இருந்தாலும் தற்பொழுது இந்த வாட்ஸ்அப் போன்ற ஊடகங்கள், சமூக ஊடகங்களுக்கு தனியார் தொலை தொடர்பு நிறுவனங்கள் அதிகமான சலுகைகளை வழங்கி இருக்கின்றன. அந்த அடிப்படையிலே தற்பொழுது வாட்ஸ்அப் மாதாந்தம் பாவிப்பதற்காக அல்லது சமூக ஊடகங்களை பாவிப்பதற்காக பாவிப்பவர்களுக்கு இலகுவான குறைந்த கட்டணங்களை மாதாந்தம் வழங்குகின்றது. எனவே அவ்வாறான சில திட்டங்களை வகுத்து கொண்டு உங்களது இந்த கைபேசியை அல்லது கணினியை பயன்படுத்தி கொள்ளலாம். இதனை டவுன்லோட் செய்து மாணவர்களுக்கு கற்பிப்பதற்கும் இதனுடைய விளக்கத்தை மேலதிகமாக கேட்பதற்கும். அதாவது உங்களோட ஆலோசனைகளை இந்த கேட்டிருந்தேன், யாரும் வழங்கவில்லை. இருந்தாலும் முடிந்தவர்கள் இதை வேறு என்ன மாதிரி நான் செய்யலாம், அதாவது எல்லாத்துக்கும் நான் இங்கே விடை செய்து கொண்டிருக்கிற பொழுது சில நேரம் இந்த வீடியோக்கள் விரிவாகும். எனவே அதற்குரிய எல்லாருக்கும் இந்த ஃபோன் வசதிகள் இருக்காது. நீங்கள் பார்த்த உடனே அழிச்சு விடலாம். பார்த்துட்டு பிள்ளைகளுக்கு போட்டி காட்டு போட்டு அழிச்சு விடலாம். சேவ் பண்ணி வைக்கிறங்கிறத விட அழிச்சு விடலாம். அப்படின்னு சொன்னால் அந்த ஃபோன், இப்போ நான் பாவிக்கிற இந்த ஃபோன் கொஞ்சம் அந்த எம்பி கூட தான் வரும் வீடியோ, அந்த வீடியோ கெப்பாசிட்டி இதில் கூட. அப்போ அந்த அடிப்படையில் அந்த எம்பி உங்களுக்கு கூட தான் போகும். அந்த அடிப்படையில் உங்களோட அந்த ஆலோசனைகளை நீங்கள் வழங்கலாம் இன்ஷா அல்லாஹ்.